ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே ரொட்டீன் தான். லேட் ஆகிடுச்சு, சாரி. அன்றைக்கி என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, மார்னிங்கும் ஆஃப்டர்நூன் வந்துட்டு நாங்கள் விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். அதனால் எங்கள் வீட்டில் அன்றைக்கி சமைக்கலை. நைட்டு தான் நான் சமைச்சேன். இட்லி வச்சுட்டு மீன் குழம்பு வந்து அரைச்சி ஊற்றி வச்சா கிரேவி மாதிரி இருக்கும், இட்லிக்கு தொட்டுக்கலாம், காலையிலைக்கும் தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சிட்ருந்தேன். மண் சட்டியில் நானும் புதுசு, சின்ன சின்ன விஷயங்கள் பழகிக்கோங்க. மீன் குழம்பு வறுத்தரைக்கிறதுக்கு தான் வச்சுருந்தேன். வறுத்தரைச்சி வைக்கிறதுனால என்னென்ன வறுத்தரைச்சிருக்கேன் அப்படின்னா, சோம்பு, வெந்தயம், கடுகு, மிளகு, சீரகம் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக காரத்தூள் போட்டு வறுத்தெடுத்து அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா கூட்டி வச்சுட்டு கொஞ்சமாக புளி தண்ணி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துட்டு, மீன் வெந்ததுக்கப்புறமா தாளித்து கொட்டி இறக்கிடணும். தாளிக்கிறதுக்கு பூண்டு, சோம்பு, வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகாய் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிடும். இட்லிக்கு அடி தூள் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அப்புறம் என்ன, எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான சாப்பாடு சாப்பிடும்போது சின்ன ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல மூணு இட்லி சாப்பிடுவோம்ல, அது மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம எல்லாருமே மாற்றிக்கிட்டே வரணும். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம குழந்தைங்களும் பண்ணும். நம்ம எதை இக்னோர் பண்ணுறோமோ அதை அதை இக்னோர் பண்ணும். நம்ம எதை எடுத்துக்கிறோமோ அதை தான் குழந்தைங்களும் எடுத்துக்குங்க. ஏன்னா நம்மளை பார்த்தே அவங்க வளர்கிறதுனால. நான் இந்த டைம் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு சேஞ்சுக்காக மண் சட்டியில் வச்சுருக்கேன். ஓகே, இனிமேல் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுப்பு அமர்த்தினதுக்கு அப்புறம் கூட மண் சட்டி கொதிச்சிட்ருக்கு. சூப்பராக கொதிச்சிட்டு இருந்துச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கான டின்னரும் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனக்கு ஏதோ பெனிஃபிட் வந்த மாதிரி இருக்கும், எனக்கு கொஞ்சம் பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் ஏறினாலும் ஹாப்பினஸ் தான்.